Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்திலே ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல், அதிக நேரம் எனர்ஜி குறையாம இல்லறத்தில் துள்ளி விளையாடக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாலும் ஒரு புது தெளிவோடு இருப்பீங்க. எங்களாலையும் அதிக நேரம் ஈடுபட முடியும் இல்லறத்திலே அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. சரிங்களா? அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடுதுன்னு சொல்றவங்களுக்கு கூட ஒரு மணி நேரம் வரைக்கும் நின்று பேச வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எனர்ஜியை கொடுக்கிற ஒரு மருத்துவமா இது இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, இந்த நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு ஏதாவது வழி இருக்கா? அதிக நேரம் நாங்கள் செயல்படுவதற்கு ஸ்டாமினாவோட உறுதியோட குறையாத பலத்தோட ஈடுபடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் இதையே தான் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு இது ஒரு பெரிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனா, ஏ நீ எவ்வளோ நேரம் இல்லறத்தில் இருப்ப? ஒரு பத்து நிமிஷங்க. பத்து நிமிஷமா? இவர் அன்ஃபிட். பத்து நிமிஷம் இருந்தால் இவர் அன்ஃபிட். குறைந்தது ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நீ ஈடுபடணும், அப்பதான் நீ கரெக்டான ஆண்மகன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி கம்பேரிசன் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவனை மாதிரி நாம இருக்கணும், அவன் அதிக நேரம் செய்யறானா அப் நம்மளால கம்மி நேரம் செய்யறோமா, அப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு குறையோ, இந்த மைண்ட் செட்ல தான் பல ஆண்கள் இருக்கிறார்கள். பல பேர் இதை ஒரு பிரச்சனையா மனசுல போட்டு போட்டு குழப்பி சொல்லுவாங்க இல்லையா, தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுத்துச்சான் அப்படிங்கிற கண அப்படிங்கிற மாதிரி அவங்களோட போறது இல்லைங்க.
அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி விடுறது. முதல்ல இந்த நீண்ட நேரம் அப்படிங்கிற கான்செப்டே தப்பு. அதிக நேர இல்லறம் அப்படிங்கிற கான்செப்டே கம்ப்ளீட்லி it's wrong. ஏன்னா இது பேரே சிற்றின்பம் அப்படிங்கிறது. அது என்னங்க சிற்றின்பம் அப்படின்னா குறைந்த நேரம் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், அதுக்கு பேர் தான் சிற்றின்பம். பேரின்பம் அப்படின்னா நம்ம கடவுள் மேல கொள்ற பக்தி, அதே மாதிரி அடுத்தவர்கள் செய்கிற உதவி, அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரின்பம். சரிங்களா? எப் நிலையா இருக்கக்கூடியது, எப்பயும் இருக்கக்கூடியது. சிற்றின்பங்கள் எல்லாமே இந்த கொஞ்ச நேரம் மட்டும். போதை வஸ்துக்களை யூஸ் பண்றீங்க, கொஞ்ச நேரம் இன்பம், அந்த இன்பம் பேரு சிற்றின்பம். அதோட தான் அந்த தாம்பத்தியத்தையும் வச்சாங்க. அதுக்கு நான் அதுவும் இதுவும் ஒன்னான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து குப்பை, போதை வஸ்துங்கிறது குப்பையில தூக்கி எறிகிறது. ஒரு புனிதமான தாம்பத்தியம்ங்கிறது கோயிலில் வைக்கக்கூடியது, கோயில் சிற்பங்கள்லேயே இருக்கே. ஸோ அது ரொம்ப புனிதமானது. அதனால் அதையும் இதையும் நான் ஜாயின் பண்ணல, ஒப்பிட்டு பேசலை. பட் ஆனால் எல்லாமே சிற்றின்பங்கள் தான். இந்த சிற்றின்பங்கள் பேரின்பமாக மாறும் பொழுது என்ன நடக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு உதாரணம், ஒரு போதை வஸ்து யூஸ் பண்ணுறவர், அந்த போதையோட எஃபெக்ட் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கு. அவர் அந்த போதையோட அளவை அதிகரிச்சாருன்னா ஒரு நாள் ஃபுல்லாக போதையில் இருப்பார். அப்போது அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த போதை உள்ளே இருந்ததுன்னா அவருக்கு நன்மையா கெடுதலா? கெட்டது தானே. அப்படிதானே இதுவும் வரும். எப்பொழுதுமே சிற்றின்பம் அளவோடு இருப்பது தான் சிறப்பு. அது எதுவாக இருந்தாலும் சரி, போதை வஸ்துக்களை தொடவே கூடாது, அது வேற. பட் அந்த காலத்தில் அது கேஷுவலாக யூஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள். அப்பயே சொல்லி வைத்தது என்னன்னா அளவோடு இருக்கணும். சரிங்களா? வள்ளுவர் அப்பயே கள்ளுண்ணாமை அப்படிங்கிற ஒரு சாப்டரையே வச்சுட்டார். அப்பயே போதை இருந்திருக்கு, அன்னைக்கே இருந்திருக்கு. அதனால இளைஞர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு மிஷின் இருக்கு, அந்த மிஷின் வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டே இருக்கு. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லை ஒரு டெய்லி ஒரு ஆறு மணி நேரம் வேலை செய்யுதுன்னா ஒரு மாதம் தான் தாக்கு பிடிக்கும். அதே மிஷின் டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேலை செய்யுதுன்னா ஐம்பது வருஷம் தாக்கு பிடிக்கும். ஸோ நீங்கள் அஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்கணுமா ஐம்பது வருஷம் தாக்கு பிடிக்கணுமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? ஏன்னா பல பேர் இதில் தான் குழம்பி போகிறீங்க. சிற்றின்பம் எனும் அந்த விஷயத்தை பேரின்பமாக்க முயற்சி செய்யாதீங்க. பட் ஆனால் நம்மளோட சில செயல்பாட்டினாலே டெக்னிக்ஸ்னால அதிகப்படுத்தலாம். வாக்ஷாயனரே அதுதான் சொல்றார். சரிங்களா? இதை நேரத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு பல யுக்திகளை கையாளுங்கிறார்.
அதில் ஒரு மிக முக் முக்கியமான விஷயம்தான் இந்த புற விளையாட்டில் இருக்கக்கூடிய இந்த முத்தம் அப்படிங்கிற விஷயம். இது ஒரு பெரிய சாப்டர். வாக்ஷாயனர் இதை பற்றி சொல்லும் பொழுது கலவியின் முதல் விஷயமே முத்தத்திலிருந்து தான் தொடங்கும் அப்படிங்கிறார். ஒரு பெண்ணை உச்சமடைய வைப்பதற்கு வெறும் முத்தம் மட்டுமே போதும். முத்தம் என்பது ஒரு பெண்ணை உச்சமடைய வைக்குமா? நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, அவளை வந்து நாம இப்படி திருப்திப்படுத்தணும், அப்படி திருப்திப்படுத்தணும், உறுப்பு பெரிதா இருக்கணும், அந்த மாதிரி ப ஈடுபடணும், இந்த மாதிரி ஈடுபடணும், எதுவும் தேவையில்லை. வாக்ஷாயனர் சிம்பிளா முடிச்சிட்டார். ஒரு முத்தம் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தும். அதை எப்படி கொடுக்கிறீர்கள் என்பதுதான் அதுல இருக்க விஷயம். அதனால சிம்பிளான விஷயங்கள், இந்த ஃபோர்பிளேவில் செய்யக்கூடிய இந்த சிம்பிளான விஷயங்கள், அதே மாதிரி தொடுதலுங்கிற விஷயம் நம்ம எதுவும் சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு உடல் அங்கங்களின் ஒவ்வொரு பகுதிகளை வருடும் பொழுதும் ஏற்படும் அந்த ஸ்பரிச உணர்வு அதுவும் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை ஏற்படுத்தும். கையை தொட்டா ஒரு உணர்ச்சி, கன்னத்தை தொட்டா ஒரு உணர்ச்சி, உதட்டை தொட்டா ஒரு உணர்ச்சி, இந்த மாதிரி உணர்ச்சிகளையும் வாக்ஷாயனர் வகைப்படுத்துகிறார். இதை நீங்க வந்து பிராக்டிஸ் மூலமா தான் உணர முடியும். உங்களோட துணையோட பிராக்டிஸ் மூலமா உணருங்க. ஒவ்வொன்றும் ரோஜா பூ இருக்குங்க, அதனோட ஒவ்வொரு இதழ்களும் அழகுங்க, அதனோட ஷேப் அழகுங்க, அதனுடைய தோற்றம் அழகுங்க, அதனுடைய வண்ணம் அழகுங்க. ஸோ ரோஜா பூ மாதிரி தானே பெண்கள். அவர்களை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ரோஜா பூ எவ்வளோ நேசிச்சு தானே வைக்கிறோம், காதலிச்சு தான் வைக்கிறோம். ரோஜா பூ பிடிக்காம வைப்போமா? காதலிச்சு நேசிச்சு தான் வைக்கிறோம். ஸோ அந்த நேசிப்பு, அந்த காதலோடு அவர்களை அணுகுங்கள், அன்போடு நெருங்குங்கள். ஒரு இல்லறம் மிகப்பெரிய நல்லறமா மாறும். இல்லறம் நல்லறமாக மாறும். சரிங்களா? அதே நேரத்துல இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உறுப்பு பயன்படுத்தி ஈடுபடக்கூடிய அந்த ஒரு கலவி. நான் இதை பத்தி நிறைய விஷயங்களை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். குறிப்பா ஆண்களுக்கு இதை பத்தி நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆண்கள் பல பேர் இதை பத்தி கொஞ்சம் புரிதல் வந்துடுச்சு. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்றவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கு. என்னன்னா, நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் மட்டுமே ஒரு ஆணால் அவனுடைய உறுப்பை பயன்படுத்தி கலவியில் ஈடுபட முடியும்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? வெறும் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் மட்டுமே. அதை தாண்டி ஈடுபட முடியாது. அதுக்குள்ள வந்துடும், உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அதை ஒரு மணி நேரமாக்கணும், ரெண்டு மணி நேரமாக்கணும், நீண்ட நேரம் ஈடுபடணும். அதுக்கு என்ன சார்? அந்த மாதிரி தயவு செஞ்சு போகாதீங்க. அந்த மாதிரி ஈடுபட முடியாது என்பதை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். நாலிலிருந்து ஏழு நிமிடம் தான். ஏங்க இப்போ டிவியெல்லாம் காட்டுறாங்க, அதே மாதிரி காமெடியாலாம் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு நிமிஷமா பத்து நிமிஷமா இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு டைமிங்க அப்படிங்கிற லெவலில் சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்னங்க அப்படின்னா ஆல் எல்லாமே ஃபேக், எல்லாமே ஃபேக். அதை நம்பாதீங்க. அரை மணி நேரம் ஈடுபடலாம், ஒரு மணி நேரம் ஈடுபடலாம், ஃபோர் பிளேவில் ஈடுபடலாம். முத்தம், தொடுதல், கொஞ்சுதல், இதில் நீங்கள் நேரத்தை கூட்டலாமே தவிர அது அது சாதாரண உறுப்புங்க. கை மாறி, கால் மாறி, கண்ணு மாறி. இப்போ இப்போ உங்களோட உங்களோட கண்ணு இருக்குது, தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஒரு சினிமா படம் பார்க்குதுன்னு வைங்க, உடனே கொஞ்ச நேரம் தூக்கம் வர மாதிரி இருக்கும். ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை செஞ்சாங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மாதிரி Maya Maya மயன்னு ஒரு தூங்குற ஃபீல் வரும். அது ஏன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா அவங்க கண்ணு டயர்ட் ஆயிடுச்சு. எல்லாமே மூளைக்கு போகிற சிக்னல். உங்களோட கை உங்களோட கை இருக்குது, அடிபட்டா வலிக்குது. ஏன் வலிக்குது? மூளைக்கு சிக்னல் போகுது, வலியை தூண்டுது. உங்களோட உங்களோட கண்ணு டயர்ட் ஆகுது. ஸோ அதுக்கு ஒரு தூக்கம் தேவை, அதுக்கு ஒரு ஓய்வு தேவை. மூளைக்கு சிக்னல் போகுது, தூக்கம் வருது. சில பேர் இருக்காங்க, எங்க நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன், ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே தூக்கம் வந்துடுதுங்க அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், ஏங்க தொடர உங்கள் ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு உறுப்புக்கு வேலை இல்லைங்களா? இப்போது நீங்கள் ஒரு சேல்ஸ்மேனாக இருந்தால் உங்களோட வாய்க்கு வேலை, வாயை வச்சு பேசிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதுவே நீங்கள் ஒரு ஒரு சமையல் கலைஞராக இருந்தீங்கன்னா உங்களோட கைக்கு வேலை, உங்களோட மூளைக்கும் கொஞ்சம் வேலை. அப்படி இருக்கிறச்ச நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் வேலை பண்ணுறீங்கன்னா உங்களோட கண்ணுக்கு அங்கே வேலை தானே. அப்போ கண்ணு டயர்டாகும், தூங்க தானே செய்வீங்க. ஏன்னா நிறைய பேர் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு எங்களால் இரவு நீண்ட நேரம் ஈடுபட முடியல, தூக்கம் வந்துடுது, டயர்ட் ஆகிடுதுங்கிறாங்க. Because அது டயர்டு ஆக தான் செய்யும். இன்னும் சொல்ல போனால் நைட் ஷிஃப்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கொடுமை.
இந்த நைட் ஷிஃப்ட் பண்ணுற, அதுவும் கம்ப்யூட்டர் சார்ந்த வேலைகள்லாம் செய்கிறவங்களுக்கு, ஏன்னா இரவில் நம்மளுடைய உடம்பு எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அது தன்னைத்தானே தகவமைப்பு செஞ்சுக்கிச்சு. சரிங்களா? ஹியூமன் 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 டைமர் அப்படின்னுட்டு நம்மளுடைய உடல்லையே இருக்குது. என்னன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து நைட்டு தூங்குறீங்கல்ல, தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்ணை மூடிட்டு ஒரு நூறு முறை நான் அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிக்கணும், நான் அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிக்கணும், நூறு டைம் சொல்லுங்கள். இது நீங்கள் நீங்கள் கரெக்டாக நூறு டைம் சொல்லணுங்கிறது கூட இல்லை, ஒரு தோராயமாக ஒரு நூறு டைம் சொல்கிற அளவுக்கு சொல்லிக்கோங்க. நீங்கள் அது சொல்லிட்டு அப்படியே தூங்கிடுங்க. கரெக்டாக அதிகாலை நாலு மணிக்கு நீங்கள் டான்னு எந்திரிப்பீங்க. எப்படின்னா நம்மளோட உடம்புலையே ஹியூமன் டைமர் இருக்கு, மனித கடிகாரம் உள்ள இருக்கு, வேலை செய்யும். எல்லாத்துக்குமே மனித மூளை, மனித மனம் சொல்யூஷனை கொடுக்கக்கூடியது. அதனால நீங்கள் வந்து உங்களோட மைண்ட் வைஸ் நீங்கள் ரொம்ப வேலை கொடுத்தாலும், கண்ணுக்கு வேலை கொடுத்தாலும், எந்தெந்த உறுப்பு இப்போ வந்து இரவு நேரத்தில் தூங்குறதுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் இது. அப்போ நீங்கள் இரவு நேர பணிகள் இந்த ஐடி ஒர்க்லாம் செய்யும்போது அது வந்து இரவு முதல்ல தூங்கணும், அது தூங்குறதில்ல. தூங் தூங்காமல் இருந்தாலும் ஓகே, கண்ணு வந்து ஓய்வில் இருக்கணும், கண்ணுக்கும் வேலை தரும். அப்போ உடல் எந்த அளவுக்கு தங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்துது, உடலே மாற்றம் ஏற் மாற்றமாகுது. ஸோ இதனால் பல பிரச்சனைகள், உடல் சூடு, உடம்புல பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஆக்டிவ் இல்லாமல் இருக்கிறது, முடி கொட்டுறது, கருவளையம் வருது, இதெல்லாம் காரணம். அதுக்குன்னு நாம் வேலையை விட முடியுமான்னு கேட்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி அப்படி ஆயிடுச்சு, இன்றைக்கி அதை செஞ்சு தான் ஆகணும். ஸோ உங்களுக்கெல்லாம் சொல்கிறது, இதை இதை நினச்சி பயப்படாதீங்கிறேன். ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. ஐயோ என்னால் என்னால் ஆக்டிவாக செயல்பட முடியலையே, தூக்கம் வருது. எதனால் செயல்பட முடியல, அது குறைபாடா அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணுமே. அது அது வந்து ரெண்டு விஷயம், ரெண்டு பேரால தான் அதை சொல்ல முடியும். ஒன்று டாக்டர்ஸ், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது நீங்களே தான் செல்ஃபாகவே உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உண்மையாலுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இதனால தான் அப்படின்னு ஒரு அறிகுறி தோன்றனா அதுக்காக பயப்படுங்க. நார்மலாக இப்போ ரீசெண்டாக ஒரு ஒருத்தரை பார்த்தேன், அவர் சொல்கிறாரு, இரவு தூங்கும்போது எனக்கு தூக்கத்தில் வெளியேறுதுங்க, தூக்கத்தில் திரவம் வெளியேறுதுங்க, இது ஏதாவது பிரச்சனையாங்க? நான் இது அது இது சொன்னால் கூட பரவாயில்ல, இதை விட ஒரு பெரிய விஷயம், நான் இதுக்கு நிறைய ரூபா கூட செலவு பண்ணிட்டேங்க, சரியே ஆகலைங்க அப்படின்னாரு. எவ்வளோங்க செலவு பண்ணீங்க அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா பண்ணியிருப்பேங்க, தூக்கத்தில் இன்னும் வெளியேறிக்கிட்டே தாங்க இருக்கு அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், சார் இல்லாத ஆளுங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, எனக்கு கூட ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் டைட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவரு சிரிச்சார், என்னங்க அப்படி அப்படின்ட்டு.
இது இயற்கை செயல். தூக்கத்தில் வெளியேறதுங்கிறது இயற்கையான ஒரு செயல். ஏன்னா சில பேருக்கு அதீத உணர்வுகள் இருக்கும். இந்த ஆண்மையை கொடுக்கிற டெஸ்டோஸ்டரான் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும் சில ஆண்களுக்கு. அவர்கள் என்ன ஆகுவாங்கன்னு கேட்டால், இரவு தூங்கும்போது அவர்களுக்கு ஏதாவது ஒரு உணர்வு, நீங்கள் தூங்கலாம், உங்களோட உடல் தான் தூங்கும், மைண்டு தூங்காது. ஸோ மனதளவில் ஒரு கனவு காண்பதன் மூலமாகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு திங்கிங்கில் இருக்கும்போதோ, ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டு படுத்து தூங்கினாவோ, ஒரு ஒரு கவர்ச்சிகரமான விஷயத்தை பார்த்துட்டு படுத்து தூங்கினாவோ, அந்த எண்ணங்கள் மனதில் அப்படியே அலைபாஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக திரவம் வந்து வெளியேறும். நீங்கள் உச்சம் அடைஞ்சிருவீங்க இரவில். இது எல்லாருக்கும் ஏற்படாது. ஆனால் எல்லாரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு டைம் இதை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க ஒரு வாலிப வயதில். ஏன்னா அப்போ தான் ரொம்ப ஒரு அவங்களுக்கு அந்த துடிப்பு அதிகமாக இருக்கும், இளமை துடிப்பு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலேயும் அது தொடராது. ஒரு அபோ ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே தொடராது, அதிகபட்சமாக தேர்ட்டிக்கு மேலே தொடர வாய்ப்பு இல்லை. தேர்ட்டிக்கு மேலேயும் உங்களுக்கு அப்படி ஏற்படுதுன்னா நீங்கள் இன்னும் அந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு கில்லியாக இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். சரிங்களா? நீங்கள் அதை வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு இயற்கையான செயல், பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் தான் ஒரு ஆஸ்வாசமானார். ஐயோ நாங்கள் எவ்வளோ விஷயம் நினச்சி பயந்துட்டு இருந்தோம், ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னார். Because வந்து இதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுக்கு தான் நம்ம சேனல். இப்போ பல பேர் கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் சேனலை திறந்து இதை பற்றிலாம் பேசி. எஜுகேஷனுங்க, கல்வி, வாழ்வியல் கல்வி, வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய கல்வி. இதை நான் சொல்கிறதுக்கும் தயங்கலை, இதை நீங்கள் கேட்குறீங்க, நீங்களும் தயங்க வேண்டாம். ஏன்னா இனப்பெருக்கம்ங்கிற ஒரு விஷயம் மிக முக்கியமானது. இனப்பெருக்கம் இல்லைன்னா எந்த இனமும் இருக்காது. மனித இனம் மட்டும்தான் அதை கேட்டு தெரிந்து கொண்டு செயலாற்றக்கூடியது. மற்ற மற்ற மிருகங்களுக்கு பாருங்க, அது அது வந்து பிற பிறக்கும் போதே அதுக்குரிய விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ ஒரு பூனைக்குட்டி பாருங்க, இயற்கை உபாதை வந்து போச்சுன்னா அழகா மண்ணு போட்டு மூடிடும். அதுக்கு எந்த எந்த ஒரு அம்மாவும் சொல்லி கொடுக்காது, சரிங்களா? ஆனால் மனிதனுக்கு மட்டும் எல்லா விஷயமே சொல்லி கொடுத்தாதான் தெரியும். ஒன்றும் சொல்லி கொடுத்து தெரியணும், இல்லை கேட்டு தெரியணும். இந்த ரெண்டு விஷயம் கேள்வி, அதாவது சொல்லுவாங்க கேள்வி ஞானம் அல்லது சுயமான அறிவு, சுய அறிவு. ஒன்றும் சுயமாக சிந்திக்கணும், இல்லை கேட்டு தெரிஞ்சுக்கணும், அல்லது பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இன்னைக்கு வந்து கண்டதெல்லாம் உண்மைங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அப்படி கிடையாது, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம சேனல். இப்போ பல ஆண்கள் சொல்றது என்னன்னா, ஒரு ஒரு எனர்ஜி இல்லைங்க, ஈடுபடும் போது ஒரு எனர்ஜி இல்லை, ஒரு ஈடுபாடு இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி இந்த ஐடி ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப நேரம் ஸ்டாமினாவோட ஒர்க் பண்ண முடியாம நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு பால், garlic மில்க் அப்படின்ட்டு பேர். இந்த பூண்டுங்க ஒரு அற்புதமான இயற்கை நமக்கு கொடுத்த வரங்க. தினம் ஒரு பூண்டு சாப்பிட்டா டாக்டர்கிட்டயே போக தேவையில்ல. நம்ம ஆப்பிளை சொல்கிறோம், அதே மாதிரி மலை நெல்லிக்காய் சொல்கிறோம், நிறைய உணவுகளை சொல்கிறோம், மூலிகைகளை. பட் பூண்டு நம்ம நம்ம ஊரில் விளையிற சாதாரண பூண்டு, தினம் ஒரு பூண்டை அது வெறும் வயிற்றில் சாப்பிட. உடனே சார் சொல்லிட்டாரு நான் போய் காலையிலேருந்து சாப்பிட்றேன்னு சாப்பிடாதீங்க. வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது, ஏதாவது உணவோடு தான் சாப்பிடணும். ஏதாவது ஒரு ஒரு அமிலத்தன்மை உடையது, காரம் இருக்கும், வயிற்று புண்ணாக்கிடும். ஸோ ஏதாவது உணவோட, அதெல்லாம் சொல்லுவோம், உணவில் பூண்டு சேர்த்து சாப்பிடுங்க. நம்மளுக்கு நோய்கள் பல நோய்கள் வராமல் இருப்பதற்கும் வந்த நோய்களின் வீரியம் குறைவாக இருப்பதற்கும் மிகப்பெரிய பங்கினையாற்றுவது வெங்காயம் பூண்டு அருட்பிரசாதம். இந்த பூண்டை ஒரு நாலு பூண்டு எடுத்து தோலை உளிச்சு இடிச்சுட்டு அழகாக ஒரு ஒன்றரை டம்ளர் பசும்பால் ஊற்றிட்டு அதில் அந்த நாலு பூண்டு போட்டு ஒரு டம்ளராக சுண்டை காய்ச்சிட்டு வடிகட்டி, இல்லைன்னா அந்த பூண்டை அப்படியே ஸ்பூன்ல மசிச்சுட்டு நீங்கள் அந்த பாலை அப்படியே உள்ளுக்கு பருகணும். பூண்டு பால் உள்ளுக்கு பருக வேண்டும். இப்படி பருகினீர்கள் என்று சொன்னால் சகலவிதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். முக்கியமாக நீண்ட நேரம் ஸ்டாமினா இல்லாமல் இருக்கிறது, சீக்கிரமாக எழுச்சியான உறுப்பு சுருங்கி போகிறது, இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் தீரும். உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஒரே டைம் இதை செஞ்சு பாருங்க. ஈடுபடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பூண்டு பாலை இந்த இதை ஆண்கள் பருகிவிட்டு ஈடுபட்டார்கள் என்றால் அற்புதமான அளவுக்கு நீண்ட நேரம் ஒன்று போதும் நின்று பேசும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்டாமினா கிடைக்கிறத பார்க்க முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல்கள் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.